நமக்கென்ன மனக்கவலை, எனக்கென்ன மனக்கவலை, தினம் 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 கவலை. நமக்கென்ன மனக்கவலை நம் தாய் கன்றோ தினம் தினம் நம் கவலை. நமக்கென்ன மனக்கவலை நம் தாய் கன்றோ தினம் தினம் நம் கவலை. மனத்திலும் செயலிலும் வாக்கிலும் நோக்கிலும் மனத்திலும் வாக்கிலும் நோக்கிலும் மனத்திலும் செயலிலும் வாக்கிலும் நோக்கிலும் அனைத்துமாய் அனைத்துமாய் நின்றனை ஆண்டவள் இருக்கையில் அனைத்துமாய் நின்றனை ஆண்டவள் இருக்கையில் நமக்கென்ன மனக்கவலை என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை. அல்லலை ஓட்டுவாள் வல்லமை நாட்டுவாள், அல்லலை ஓட்டுவாள் வல்லமை நாட்டுவாள், அம்புலி காட்டினுள்ள அமுதினை ஊட்டுவாள், அல்லலை ஓட்டுவாள் வல்லமை நாட்டுவாள், அம்புலி காட்டினுள்ள அமுதினை ஊட்டுவாள், தொல்முடி நமக்கொரு தொட்டிலாயாட்டுவாள். தொல்முடி நமக்கொரு தொட்டிலாயாட்டுவாள், சுத்தமுக்த சமத்துவ சுடரில் உயர்த்துவாள், சுத்தமுக்த சமத்துவ சுடரில் உயர்த்துவாள். நமக்கென்ன மனக்கவலை என் தாய் என்றோ தினம் தினம் நம் கவலை அம்மா அம்மா. நாரத கூறியபடி வேடுவனா ஒரு மாதிரி நாம் வந்து விட்டோம். ஆலோலம் சோய் என்ற ஓசை இருந்தார், ஓசை காணவில்லை. அது ஒரு உரம் இருக்கட்டும், கேட்காதவங்களுக்கு வேற கவனத்தில் இருப்பாங்க. அதற்கு முன்பாக அருமையான இடம். இந்த இடமே இப்படி இருக்கின்றால் இந்த இடத்தில் வாசம் செய்யக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள்? நிச்சயம் பெருளை பிடித்தார்கள். ஊருக்கெல்லாம் அவள்தான் உபகாரி, திருவேற்காட்டினிலே வாழும் கருமாரி. ஊருக்கெல்லாம் அவள்தான் உபகாரி, திருவே காட்டினிலே வாழும் கருமாரி. ஊருக்கெல்லாம் அவள்தான் உபகாரி. பேருக்கு நீர் போல காத்திடுவார், பேருக்கு நீர் போல காத்திடுவாள். அன்பர் வேண்டிடும் வரம் தந்து காத்திடுவாள். வரம் தந்து காத்திடுவாள். அன்பர் வேண்டிடும் வரம் தந்து வாழ்த்திடுவாள். ஊருக்கெல்லாம் அவள்தான் உபகாரி. பாருக்கெல்லாம் அன்பை தருமாறி பாடும் பக்தர்கள் நெஞ்சமதில் அருள்மாறி. பாருக்கெல்லாம் அன்பை தருமாறி பாடும் பக்தர்களின் நெஞ்சமதில் அருள்மாறி. யாருக்கும் வாழ்வழிப்பாள் தருமாறி.
யாருக்கும் வாழ்வழிப்பாள் கருமா இந்த ஏழைக்கும் கை கொடுத்து காத்திடுவாள். இந்த ஏழை கை கொடுத்து காத்திடுவாள். ஊருக்கெல்லாம் அவள் தான் உபகாரி திருவே நாட்டினிலே வாழும் கருமாரி. ஊருக்கெல்லாம் அவள் தான் உபகாரி. ஆளோலம் என்ற ஓசை கண்டார். ஓசை காணவில்லையே. சத்தம் நல்ல சத்தம். கிளிநாளும் வழியும் இடம் நாளுக்கும் பதினாலும் பார்த்தோரை பரவசமாக்கிடும். வள்ளியுடைய குரலை கேட்கின்ற பொழுது உம் ஆண்டவன் ஏதாவது ஒரு ஞானத்தை நிச்சயமா வச்சிருப்பார். பல வருஷம் தாளம் போடுறவங்களே மாற்றி மாற்றி தடுமாறிட்டு இருப்பாங்க. அவர் இன்னைக்கு தான் தாளம் போடுறாரு, ஆனா சரியா போடுறாரு. ரொம்ப நன்றி தம்பிக்கு, அவருடைய ஞானத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அருமையான குரலும் இனிமையான சாரியால் அலங்கார புத்திரம் ஆடம்பர உக்கரம் பத்திரை மாற்று பசுமனால் உருக்கி வார்த்தை எழில்மிகு சித்திர பதுமையின் மேல எதுவாக இருந்தாலும் காலையில பேசிக்கலாம். அப்படிப்பட்ட பிறகு இப்படி வரத்தால் எப்படி இருக்கும்? மாஞ்சோலை கிளி என்று வர்ணிப்போம். மாஞ்சோலை கிளிதானும் மந்தானும் விப்பம் துப்பு கோயிலும் நீதானும் இவளவாரம் புதானோ நடை தேர்தானோ சலங்கைகள் தரும் இசை தேர்தானோ. மைக் அருமையா இருக்கு. மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ விப்பம் துப்பு கோயிலும் நீதானோ இவள் ஆவாரம் புதானோ நடை தேர்தானோ சலங்கைகள் தரும் இசை தேர்தானோ. மதுரை கிளிதானோ மாந்தானோ விப்பம் துப்பு கோயிலும் நீதானோ இவள் ஆவாரம் புதானோ நடை தேர்தானோ நீரோடை போலவே சிரித்தாடி ஓடினாள். நீரோடை போலவே சிரித்தாடி ஓடினாள். பழையோதையே காதிலே நின்று பாடுதே. பழிக்கு தேவையே அவளு கொடியே புழுங்கி வரும் இடையில் புரளும் நடையில் மயக்கும் பல கொடி வானோடு கிளிதானோ நான் தானோ நீதானோ. மின்னல் ஒளியென கண்ணை பறித்திடும் அழகோ தேவதையோ, மின்னல் ஒளியென கண்ணை பறித்திடும் அழகோ தேவதையோ. தங்கம் ஒரு தங்க குணம் அழகினில் மங்கை ஒரு கங்கை நதி உலகில் சொல்லும் பொருள் நீந்தான் அள்ளும் பொருள் தான். கொஞ்சம் மலையாஞ்சி கோடி வருவாள் சுகமை தருவாள் சுகமே தருவாள் மகிழ்வை கண்காவியம் அன்பாடிடும் என் ஓவியம் செந்தாமரையே. மேலாடை மாங்கனி அடைந்தாடும் வேளையில் மேலாடை மாங்கனி அடைந்தாடும் வேளையில் பல கோடிகள் ஆடையே வந்து போதுமே. கரும்பு வயலே குறும்பு மொழியே, கரும்பு வயலே குறும்பு மொழியே, இளமையெனும் தனிமை நெருப்பை அணைக்கும் பருவ மழை முகில் வான்கோடு கிளிதானோ நான் தானோ நீதானோ. செம்மியன் கையால் காய்ச்சி அடித்து வெட்டி தீராமல் செம்மலருடன் கைமலரால் செய்து கொண்ட பொப்பாய்கள் சம்பகவல்லி, சரசவல்லி, எம்பர்க்கன் அமிர்தவல்லி, ஆரவல்லி, சூரவல்லி, நீலவல்லி, கற்பவல்லி, சோலைவல்லி, மரகதவல்லி, சண்முகவல்லி, ஆனந்தவல்லி, கற்பூரவல்லி, முருகவல்லி, மாணிக்கவல்லி, மரகதவல்லி, வெடுவல்லி, கோமதவல்லி, புஷ்பராகவல்லி, நூறு வெள்ளி முடிச்சாச்சு மாமா. ஆமா, இந்த நாள் கட்டமாடியில தொண்ணூத்தி ஒன்பதா இருந்துச்சு, நூறு மாலை போட்டாச்சு. அருமையான இடம், அருமையான குரல் வளம். ஒரு பெண்ணை பார்க்காமல் சத்தத்தை வச்சே அப்படி வர்ணிக்கிறேன் என்றால் அந்த பெண்ணை நான் பார்த்து விட்டால் என்ன செய்வேன் நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. கற்பனை செய்து பார்க்க என்னாலே கற்பனை செய் நான் என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியவில்லை. அப்படி ஒரு குரலியார் போல் தெரிகிறது. இது நாங்களே அடிக்கிறேன். சித்திரம் பேசுதடி,
சித்திரம் பேசுதடி,
எந்தன் சிந்தை மயங்குதடி. சித்திரம் பேசுதடி, எந்தன் சிந்தை மயங்குதடி. சித்திரம் பேசுதடி. முத்து சரங்களை போல், முத்து சரங்களை போல் மோகன புன்னகை மின்னுதடி. முத்து சரங்களை போல் மோகன புன்னகை மின்னுதடி. சித்திரம் பேசுதடி, எந்தன் சிந்தை மயங்குதடி. சித்திரம் பேசுதடி. தாமு கொடி மேலே தாமு கொடி மேலே ஒளி தந்த கூடம் போலே. தாமு கொடி மேலே ஒளி தங்க கூடம் போலே. பாவை உண்டாரிலே ஆவலை தூண்டுதடி. பாவை உண்டாரிலே ஆவலை தூண்டுதடி.
சித்திரம் பேசுதடி, சிந்தை மயங்குதடி,
சித்திரம்
பேசுதடி.
என் மனம் நீ அறிவாய், உங்கள் எண்ணமும் நான் அறிவேன். வள்ளி
நீ அறிவாய்,
வள்ளி
நான் அறிவேன்.
இன்னமும் மௌனம் ஏனடி தேன்மொழியே, இன்னமும் மௌனம் ஏனடி தேன்மொழியே, சித்திரம் பேசுதடி எந்த சிந்தை மயங்குதடி, சித்திரம் பேசுதடி. பச்சை பரிமளங்கள் பாங்காய் கலந்தரைத்த கொச்சி மஞ்சள் பூசி குளித்தார்கள். நைசட்டை அருமையா அமைச்சிருக்கிற தலைவரை கீழே உள்ளதுனா எஸ் ஆர் ராஜி தானே, மிகச்சிறப்பு, அருமையா அமைச்சிருக்கிறீங்க. இந்த பக்கம் திரும்புற வேலையே இல்லை சார், வைங்க அதை வைங்க இதை வைங்க. இந்த பேச்சு மிக மிக என்னதான் நடிகர்களை போட்டாலும் மைக் செட் அமைஞ்சா தான் நாடகம், இல்லாட்டி நாடகம் உட்காந்துரும். மிக ரொம்ப அருமையாக அமைச்சிருக்கிறீங்க. பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். உங்களை போன்றவங்க நல்லா இருந்தால் தான் எங்களை மாதிரி கலைஞர்கள் நல்லா இருக்க முடியும். அப்படி இல்லாட்டி கத்தி தொண்டை வழி வந்து அடி வயிறுலேருந்து வெளியே எடுத்துரும் மறுநாள். மிகச் சிறப்பாக அமைச்சிருக்கிறீங்க, நல்லா இருக்கு, மனசார சொல்றேன். வருகிறார் வனத்துடைய காவலர் மான்குட்டி மான்குட்டியை தேடி வந்தேன், குட்டி உள்ளே நுழைந்து விட்டதுங்க. இன்னொரு பாட்டு போடவா? நீங்க சொல்ல மாட்டீங்க எனக்கு தெரியும், இருந்தாலும் நானா அப்படி கிரியேட் பண்ணுவேன். சரி, குத்து பாட்டா? அடை கட்டி வந்த நிலவோ கண்ணில் மேடை கட்டி ஆடும் எழிலோ, இவள் அடை கட்டி வந்த நிலவோ கண்ணில் மேடை கட்டி ஆடும் எழிலோ, குளிரோடையில் மிதக்கும் வல்ல ஜாடையில் சிரிக்கும் இவள் கடை விட்டு வந்த மயிலோ, நெஞ்சில் கூடு கட்டி வாழும் குயிலோ, முகில் ஆடை கட்டி வந்த நிலவோ கண்ணில் மேடை கட்டி ஆடும் எழிலோ. துள்ளி துள்ளி ஆடும் இந்த லோகமங்கை சொந்தமுள்ள ராணி இவள் நாகமங்கை, துள்ளி துள்ளி ஆடும் இந்த லோகமங்கை சொந்தமுள்ள ராணி இவள் நாகமங்கை, எல்லையற்ற ஆசையில் ஓடி வந்தாள், தள்ளி விட்டு போன பின் தேடி வந்தாள், எல்லையற்ற ஆசையில் ஓடி வந்தாள், தள்ளி விட்டு போன பின் தேடி வந்தாள், பிள்ளைதான் இருந்து தனியே சுமந்து தனியே கிடந்த குடிநானே, தன்னாலனுடன் கலந்தானந்தமே ஜனதாவில் வாழும் புதுநானே, துள்ளி துள்ளியாடும் இந்த லோகமங்கை சொந்தமுள்ள ராணி இவள் நாகமங்கை.
அந்திவையில் பட்ட மகளோ குழுங்கும் வள்ளி மலரினத்தவளோ, அந்திவையில் பட்ட மகளோ குழுங்கும் வள்ளி மலரினத்தவளோ, உண்டு உண்டு விழும் நீரலையில் ஓடி விளையாடி வரும் இந்தி வரும் தென்றல் தானோ இன்பம் தந்து மகிழ் இந்த மானோ. உண்டு உண்டு விழும் நீரலையில் ஓடி விளையாடி வரும் இந்தி வரும் தென்றல் தானோ இன்பம் தந்து மகிழ் இந்த மான். ஆஹா ஆ அன்பு மனம் போடுவது துன்பமில்லை, அஞ்சி அஞ்சி வாழ்வது இன்பமில்லை, மட்டும் இருந்தால் நலமில்லை, விட்டும் விரல் பிரிந்தால் மனமில்லை. எதையும் மறந்து இருவர் மகிழ்ந்து இருவர் கலந்து உறவாட நேரமிதே மனம் மீறிடுதே, நேரமிதே மனம் மீறிடுதே, வண்ண மாளிகையோரம் ஆடிடுவோம். ஆ ஆடை கட்டி வந்த நிலமோ உன்னில் மேடை கட்டி ஆடும் எழிலோ, குளிர் உடையில் மிதக்கும் மலர் ஜாடையில் சிரிக்கும் இவள் ஆடு கட்டி வந்த மயிலோ, உங்கள் கூடு கட்டி வாழும் குயிலோ, முகில் ஆடு கட்டி வந்த நிலவோ உன்னில் மேடை கட்டி ஆடும் எழிலோ, இவள் ஆடு கட்டி வந்த நிலவோ உன்னில் மேடை கட்டி ஆடும் எழிலோ. குத்தினால் நீ கத்தினால் குத்தினால் கத்துவாய், கத்தினால் குத்துவேன். என்னை தடுத்து நிறுத்தி நான் தடுத்து நிறுத்தினீர்களே.